இப்போ நம்ம செய்ய போகிறது sakaravalli kilangu cutlet. Sakaravalli கிழங்கை நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். தேவையான பொருள் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லிச்செடி, பச்சை மிளகாய், மிளகாத்தூள். இப்போது வெங்காயத்தை போடுறோம், மல்லிச்செடி, பச்சை மிளகாய், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டோம். மசிச்சு வச்சுக்கோங்க. மசிச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கட்லெட்டுக்கு ஷேப்பு, அந்த ஷேப் மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு வச்சுக்கிறோம்.
எண்ணெயில் வறுத்து எடுத்தால் சுவையான cutlet ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். sakaravalli kilangu சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.